சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
Operation சிந்தூரில் S four hundred வான் பாதுகாப்பு அமைப்பு சிறப்பாக செயல்பட்டதை அடுத்து ரஷ்யாவிடம் இருந்து கூடுதலாக எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்க India முன்வெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் Operation sindoor மூலம் லஷ்கர் இ தைபாவின் தலைமையகமான முரிட்கே, ஜெய்ஷ் இ முகமதுவின் தலைமையகமான பகாவல்பூர் உள்ளிட்ட பயங்கரவாத இயக்கங்களின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் நூற்றுக்கும் அதிகமான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் நூர்கான், சர்கோதா, ஷியால்கோட் உள்ளிட்ட பாகிஸ்தானின் முக்கியமான பதினோரு விமானப்படை நிலையங்களை India தாக்கியது. இந்நிலையில் உதம்பூர், பூஜ், பதான்கோட், பதிண்டாவில் உள்ளிட்ட விமானப்படை தளங்கள் மற்றும் இருபத்தாறு இடங்களை குறிவைத்து பாகிஸ்தான் அனுப்பிய சுமார் ஐநூறு ட்ரோன்கள் மற்றும் ஃபசா இரண்டு ஏவுகணைகளை இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பராக் எட்டு ஏவுகணைகள், ஆகாஷ் ஏவுகணைகள், டிஆர்டிஓவின் ட்ரோன்களுடன் இணைந்து S four hundred Sudarshan Chakra மிக சிறப்பாக செயல்பட்டது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் பிரதமர் மோடி மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் முன்னிலையில் சுமார் முப்பத்து ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் ஐந்து S four hundred Sudarshan Chakra வான் பாதுகாப்பு அமைப்புகளை India வாங்கிய நிலையில் பாகிஸ்தான் மற்றும் சீனாவுடனான எல்லைகளில் எஸ் போர் ஹண்ட்ரட் மூன்று ஸ்குவாட்ரன்ஸ் முழுமையாக செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ரஷ்யாவிடம் இருந்து இன்னும் பல எஸ் போர் ஹண்ட்ரட் ஸ்குவாட்ரன்கள் India வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.